இது ரொம்ப அப்பட்டமாகவே வந்து சொல்லவே தேவையில்லை, it is self explanatory அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக எதற்கு அது சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், கேபினெட் மெம்பர்ஸை ஏன் இப்படி அவசரப்பட்டு நீக்குவதற்கான பில் வேணும்னு யார் வந்து உங்கள்கிட்ட அழுதாங்க? இப்போ மக்கள் பெரிய கோரிக்கை இருக்கா? மக்களுக்கு வந்து ஏகப்பட்ட கோரிக்கை இருக்குது, விலைவாசி ஏற்றம் இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, எங்க சிஎம் ரிமூவ் பண்ணலங்க அப்படின்னு யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து அழுதாங்களா? இல்ல எத்தனை சிஎம் நீங்க வந்து பிடிச்சி உள்ள போட்டுருக்கிறீங்க? நீங்க வந்து இதுக்காகன்னு ஒரு மசோதா கொண்டு வரணுமா? முதல்ல இந்த மசோதா எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண? எல்லா மசோதாவும் ஏதோ ஒரு சமூகத்தில் இருக்கும் அரசு சந்திக்கும் ஒரு தடைகளை, ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக வருது. எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது வருது? எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வருது அப்படின்னா, பிஜேபிக்கு தடையா இருக்கிற எல்லா கட்சியும் தூக்கி உள்ள போடணும் அப்படிங்கிற ரொம்ப வெளிப்படையான கொச்சையான அரசியல் காரணங்களுக்காக தான் வருது. மக்கள் வந்து எட்டு கோடி மக்கள் ஓட்டு போட்டு பீகார்ல இப்போ ஒரு முதல்வரை தேர்ந்தெடுப்பாங்க. நீ என்ன பண்ணுவ? சொகுசா யூஏபிஏ இல்ல வந்து பிஎம்எல்ஏ அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு அந்த சட்டத்தின் வாயிலாக அஞ்சு வருஷத்துக்கு அவங்கள அவங்களுக்கு கோர்ட்டுக்கே கூட்டு போகாம வெறும் விசாரணை கைதியாக வச்சிருப்ப. அப்ப அதே போல ஒரு சீஃப் மினிஸ்டர் நீ பண்ண மாட்டேங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதை பண்ணுவதற்கு தான் பண்ற அப்படிங்கிறத நீ ஏற்கனவே ஃபுல் ஒத்திகைய பிராக்டிகல்ஸ் மாதிரி பார்த்து வச்சிருக்கிற. எல்லா சீஃப் மினிஸ்டரையும் தூக்கி உள்ள வைக்கிறது, இல்ல சீஃப் மினிஸ்டர் ஆட்சியை கவுழ்த்துட்டு உன் தரப்பு சீஃப் மினிஸ்டர் போடுறதுன்னு பண்ணிருக்க. அப்ப அதை நிறைவேற்றுவதற்கு தான் இதை கொண்டு வராங்க. குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நீங்கள் நிரபராதி. ஆனா இதை அப்படியே திருப்புது, அதை அதை தலைகீழா மாத்தி நீங்கள் நிரபராதி என நிரூபிக்கப்படும் வரை நீங்கள் குற்றவாளியே, கைது செய்தாலே நீங்கள் குற்றவாளி தான் அப்படின்னு நீங்க ஒரு நாட்டின் அமைச்சர் முதலமைச்சருக்கே ஆக்கிட்டீங்கன்னா அப்ப கடைக்கோடியில் இருக்கும் மனிதனுக்கு என்ன? இப்படி ஒரு விவாதத்தை கிளப்புறதுக்கு காரணம் என்னன்னா, ஓட்சோரின்னு ஒரு பெரிய அசம்பாவிதம் போயிட்டு இருக்கு, அதுல இருந்து இது திசை திருப்பலாம்.
ஓ!
அதாவது இது ஒன்றும் சாதாரண அபாயம், இது திசை திருப்பும் நடவடிக்கைன்னு மட்டும் சொல்ல முடியாது. ஆனா இதுல ஒரு திசை திருப்பும் கண்ணோட்டமும் இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா இது எவ்வளவு பெரிய த்ரெட் பாருங்களேன். வந்துட்டா அப்புறம் நீங்க வந்து ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் வைக்கிறதெல்லாம் வேஸ்ட். இவன் பாட்டுக்கு நினைக்கிறவன் மேல கேஸை போட்டு முப்பது நாள் உள்ள வச்சு பெயில் தராம அதுக்கப்புறம் அமைச்சர் பதவியில இருந்து ரிமூவ் பண்ணிடுவான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பார்லிமெண்ட்ல வந்து மசோதாக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அ விசாரணையில இருந்தாலும் சரியே, அ அவர்கள் வந்து சிறையில் இருக்கும் பட்சத்தில் அ முப்பத்தி ஓராவது நாள், அது முப்பது நாட்கள் வரைக்கும் ஓகே. முப்பத்தி ஓராவது நாள் வந்து அவர் வந்து முதலமைச்சராகவோ, பிரதமராகவோ, அமைச்சராகவோ நீடிக்க முடியாது என்ற ஒரு மசோதாவை மத்திய பாஜக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இது வந்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எப்போ வழக்கம் போல காங்கிரஸ் உட்பட பலரும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து எதிர்க்கட்சிகளை வந்து நசுக்கக்கூடிய செயலா? இந்த சட்டத்தினுடைய பின்னணி என்ன சார்?
இது ரொம்ப அப்பட்டமாகவே வந்து சொல்லவே தேவையில்லை, it is self explanatory அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக எதற்கு அது சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும் இல்லை ஃபைனான்ஸ் மினிஸ்டர், கேபினெட் மெம்பர்ஸை ஏன் இப்படி அவசரப்பட்டு நீக்குவதற்கான பில் வேணும்னு யார் வந்து உங்கள்கிட்ட அழுதாங்க? இப்போ மக்கள் பெரிய கோரிக்கை இருக்கா? மக்களுக்கு வந்து ஏகப்பட்ட கோரிக்கை இருக்குது, விலைவாசி ஏற்றம் இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, கல்வி, வேலை வாய்ப்பு, மருத்துவம், சுகாதாரம்னு ஏகப்பட்ட குறைகள் இருக்கு. எங்க சிஎம் ரிமூவ் பண்ணலங்க அப்படின்னு யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து அழுதாங்களா? இல்ல எத்தனை சிஎம் நீங்க வந்து பிடிச்சி உள்ள போட்டுருக்கிறீங்க? நீங்க வந்து ஹேமந்த் சோரன் பிளஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு பேரை உள்ள வச்சீங்க. இவர்கள் ரெண்டு பேரை நீக்குவதற்காக அவங்கள ராஜினாமா பண்ணிட்டாங்க. நீங்க வந்து இதுக்காகன்னு ஒரு மசோதா கொண்டு வரணுமா? முதல்ல இந்த மசோதா எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண? எல்லா மசோதாவும் ஏதோ ஒரு சமூகத்தில் இருக்கும் அரசு சந்திக்கும் ஒரு தடைகளை, ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக வருது. எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது வருது? எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வருது அப்படின்னா, பிஜேபிக்கு தடையா இருக்கிற எல்லா கட்சியும் தூக்கி உள்ள போடணும் அப்படிங்கிற ரொம்ப வெளிப்படையான கொச்சையான அரசியல் காரணங்களுக்காக தான் வருது. ஏன்னா இது வந்து மக்களின் உரிமையை மீறுவது. மக்கள் வந்து எட்டு கோடி மக்கள் ஓட்டு போட்டு பீகார்ல இப்போ ஒரு முதல்வரை தேர்ந்தெடுப்பாங்க. நீ என்ன பண்ணுவ? சொகுசா யூஏபிஏ இல்ல வந்து பிஎம்எல்ஏ அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு அந்த சட்டத்தின் வாயிலாக அஞ்சு வருஷத்துக்கு அவங்கள அவங்களுக்கு கோர்ட்டுக்கே கூட்டு போகாம வெறும் விசாரணை கைதியாக வச்சிருப்ப. போன வாரம் நம்ம பேசியிருந்தோம் இடி பற்றிய அந்த வழக்கின் போது அஞ்சு வருஷம் நீ வந்து இந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லாம உள்ள வச்சுப்ப, வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க நிரபராதி அப்படின்னு சொன்னா அந்த அஞ்சு வருஷத்தை யாருப்பா திருப்பி கொடுப்பேன்னு இடியை பிடிச்சி சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சது இல்லையா? அப்ப அதே போல ஒரு சீஃப் மினிஸ்டர் நீ பண்ண மாட்டேங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதை பண்ணுவதற்கு தான் பண்ற அப்படிங்கிறத நீ ஏற்கனவே ஃபுல் ஒத்திகைய பிராக்டிகல்ஸ் மாதிரி பார்த்து வச்சிருக்கிற. எல்லா சீஃப் மினிஸ்டரையும் தூக்கி உள்ள வைக்கிறது, இல்ல சீஃப் மினிஸ்டர் ஆட்சியை கவுழ்த்துட்டு உன் தரப்பு சீஃப் மினிஸ்டர் போடுறதுன்னு பண்ணிருக்க. அப்ப அதை நிறைவேற்றுவதற்கு தான் இதை கொண்டு வராங்க. முதல்ல இது வந்து இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது. ஏன்னா இந்திய அரசியலமைப்புல இன்னைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல பேசிட்டு இருக்கும்போது ஏன் கவர்னருக்கு இம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க, ஏன் பிரசிடென்ட்டுக்கு இம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே சமயத்துல ஏன் constituent assembly C M, P M, cabinet மினிஸ்டர்ஸ்க்குலாம் ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்குது? ஏன் அவர்கள் ராஜினாமா, ஏன் அதாவது கைது செய்யப்படுவதனாலேயே அவர்கள் தகுதி இழந்து விடுவதில்லை அப்படிங்கிற சட்டம் ஏன் இருக்குது அப்படிங்கிறதுக்கு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ஸ் இருக்குது. அதற்கு நம்மளுக்கு வாதங்கள் இருக்கு. ஏங்க கன்விக்ட் ஆனாலே ஜெயலலிதா போன்றவர்கள் இன்னும் வந்து தூக்கி கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு ஊரு ஒரு ஒரு நியாயம் இங்க இருக்கும்போது நீ கைது செய்வதற்கே அவர்களை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வாதம்? அது எதுக்கு கொண்டு வர? அப்ப நீ வந்து இங்க கைது செய்யப்படுவதே, அப்ப நீ வந்து ஒரு ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, ஒரு அடிப்படை நீதி வழங்குவதற்கே நீ வந்து ஒரு முறையிடுற, அதாவது அதுக்கு அதுல வந்து குறுக்கிடுற. என்ன குறுக்கிடுற அப்படின்னா, ஆஹ் இங்க நீதி பரிபாலனையின் அடிப்படை என்ன? இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி. குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நீங்கள் நிரபராதி. ஆனா இதை அப்படியே திருப்புது, அதை அதை தலைகீழா மாத்தி நீங்கள் நிரபராதி என நிரூபிக்கப்படும் வரை நீங்கள் குற்றவாளியே, கைது செய்தாலே நீங்கள் குற்றவாளி தான் அப்படின்னு நீங்க ஒரு நாட்டின் அமைச்சர் முதலமைச்சருக்கே ஆக்கிட்டீங்கன்னா அப்ப கடைக்கோடியில் இருக்கும் மனிதனுக்கு என்ன? அப்ப இது
இல்ல சார், இப்போ இந்த விவகாரத்துல ஒரு முதலமைச்சரோ இல்ல அமைச்சரோ இந்த மாதிரி கைது செய்யப்படுறாரு, கைது செய்யப்பட்டு முப்பது நாளுக்கு மேல இருந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதவியை துறந்துடணுங்கிறது தான் இல்ல சட்டம், அப்படிதானே? இப்போ எ- எதிர்கட்சிகள் முக்கியமா என்ன வச்சாங்க, அஹ் எங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்க மாட்டேங்குது, ஜாமீன் இல்லாம நீங்க ல- வருஷ கணக்குல நீங்க தூக்கி வச்சிடுறீங்கன்னு சொல்லி அதுக்கு தடங்கலாக இருந்தது இந்த பதவி. சாட்சியங்களை அழித்து விடுவார்கள் இவர்கள் வெளியே நடமாடினால் அப்படின்றதுதான் முக்கியமா வச்சிருந்தாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த பவர் அவங்களுக்கு இருக்க போறதில்ல, ஜாமீனும் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சு போச்சு, கிடைச்சிரும் உங்களுக்கு. அப்ப அந்த அந்த காரணம் உங்களுக்கு ஒரு வழிவகை செஞ்சிருது. அப்ப இது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஃபேவரபிள் தானே.
அதாவது நானே ஒரு தடையை வைப்பேன், அந்த தடை இருக்கு அப்படின்னு காரணம் காட்டி நானே ஒரு சலுகையை பறிப்பேன். அந்த சலுகையை கேட்க வந்து இங்க பாரு தடை இருக்குன்னு காட்டுவேன், கை காட்டுவேன். அப்படிங்கிறது வந்து இது ஒரு சர்க்குலர் லாஜிக்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஏன்டா பெயில் அமைச்சரா இருக்கிறாரு அதனால அவருக்கு பெயில் கிடைக்க கொடுக்க கூடாதுன்னு போய் வாதாடுறது யாரு? அதுவும் அண்ணன் தாங்க.
ம், இடி தான். ம்.
வந்து பெயில் கிடைக்க மாட்டேங்குது அதனால அவர் பதவி விலகணும்னு இப்ப மசோதா ஏற்றதா, அதுவும் அண்ணன் தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறதுன்றது இருக்கு இல்லையா, அந்த வேலை தான் இது. சரி, நான் என்ன கேட்கிறேன், பிஎம்எல்ஏ வழக்குல ஜேர்னலிஸ்ட் சித்திக் காப்பான கைது பண்ணீங்க. உமர் கலித் அஞ்சு வருஷம் உள்ள இருக்கிறாரு ஓப்பால, அவருக்கு பெயில் கிடைக்கல. அவர் ஏதாவது அமைச்சரா இருக்கிறாரா? அவர் ஏதாவது சீஃப் மினிஸ்டரா இருக்காரா? அதாவது இதெல்லாம் எவன எவனா வந்து படிப்பறிவு இல்லாதவனா இருப்பான், அவன்கிட்ட போய் இந்த வடையெல்லாம் வித்து தொலைங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம கோவமா பேச வேண்டியிருக்கு. அதாவது ஒருத்தர் அமைச்சராக இருக்கனால பெயில் கிடைக்கிறது இல்லையா, இப்ப அவருக்கு வசதி பண்ற மாதிரி நாங்க அமைச்சர் பதவியில இருந்து நீக்கிடுறோம். அதனால நீங்க வந்து ஏங்க இது எவ்வளவு முட்டாத்தனமா இருக்குன்னா, அவர் முந்தன் நாள் அமைச்சரா இருப்பார், முப்பதாவது நாள் முப்பத்தோராவது நாள் அமைச்சர் எல்லாம் போயிடுவார். உடனே அவருக்கு இருக்கிற சமூக அந்தஸ்து பலம் எல்லாம் குறைஞ்சு போயிருமா? அதிமுக ஆட்சியில ஜெயக்குமார் அமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து அவர் ஏரியால இன்ஃபுளுன்ஸ் இல்லாம இருப்பாரா? இல்ல அவரு அமைச்சரா இருப்பதனாலே அவரை பெயிலில் விட்டு விட்டால் அவர் என்ன பிசிக்கலி போய் ஏதாவது பண்ணுமா என்ன? பல அமைச்சர்கள் பல சீஃப் மினிஸ்டர் கூட ஜெயிலில் உட்காந்துட்டு ஆட்சி பண்ண வரலாறுலாம் இருக்குது நம்ம ஊர்ல.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இது ஏதோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துடுற மாதிரி, நான் தான் சொல்றேன்ல, நீங்க வந்து இங்க அவர் அமைச்சர் அமைச்சர் இல்லை அப்படிங்கலாம் தாண்டி ஒரு நீதி பரிபாலனை, ஒரு ஜூரிஸ்பிரூடன்ஸ், ஒரு நான் ஒரு ஒரு அடிப்படையில குற்றம் நிரூபிக்கப்படாததுக்கு முன்னே எப்படி நீங்க வந்து அவர் தண்டனையை தண்டனை கொடுப்பதற்கு த-, தகுந்தவர்னு நீங்க எடுத்துப்பீங்க? பெயில் அப்படிங்கிறது வந்து பிரிமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கணுமா, அதுக்கு முகாந்திரம் இருக்கிறதா அந்த வழக்கில்? அவர் இந்த வழக்கை திரிப்பதற்கு ச-, சாத்தியக்கூறு இருக்கிறதா பார்க்க முடிய, இவருக்கு இந்த பதவியிலிருந்து இவர் தூக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த சட்டமும் கொண்டு வருவதற்கு கான்ஸ்டியூஷன்ல இடம் கிடையாது. ஆனா இங்க பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா, இப்ப இதுக்குள்ளேயே வந்து பாருங்களேன், எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கரெக்டா சசி தரூர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்.
ஓ!
சசி தரூர் வந்து இது ரீசனபிளா இருக்கு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நாளா பிஜேபிக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு, பேருக்கு தான் காங்கிரஸ்ல இருக்காரு. ஆனா அது ஆபரேஷன் சிந்தூர் ஆகட்டும் சரி, அதற்கு முன்னாடி அவர்கள் கொண்டு வந்த இடபிள்யூஎஸ் மனுவாகட்டும் சரி, எல்லா இடத்துலயும் அவர் வந்து பிஜேபிக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது ஆஹ் இந்த மசோதா நிறைவேறி அமலுக்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்படி ஆப்பரண்ட் டீமுக்குள்ளேயே ஒரு குளறுபடியை உருவாக்குறது, அவர்களுக்குள்ளேயே அவர்கள் அடித்துக் கொள்ள வைப்பது. ஏன்னா இப்ப இதை கொளுத்தி போட்டா, இப்ப சசி தரூர் அங்க இருந்து கேரளால இருந்து கொளுத்துனாருன்னா அங்க கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் காங்கிரஸார்களும் வேற வேற முனையில நின்று சண்டை போட்டுக்குருவாங்க. இப்படி ஒரு விவாதத்தை கிளப்புறதுக்கு காரணம் என்னன்னா, ஓட்சோரின்னு ஒரு பெரிய அசம்பாவிதம் போயிட்டு இருக்கு, அதுல இருந்து இது திசை திருப்பலாம்.
ஓ!
அதாவது இது ஒன்றும் சாதாரண அபாயம், இது திசை திருப்பும் நடவடிக்கைன்னு மட்டும் சொல்ல முடியாது. ஆனா இதுல ஒரு திசை திருப்பும் கண்ணோட்டமும் இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா இது எவ்வளவு பெரிய த்ரெட் பாருங்களேன். அதாவது the threat is so big that you won't see anything else அப்படின்ற மாதிரி இந்த ஆபத்து அவ்வளவு பெரியதாக இருக்கிறது.
ம், ம், ம்.
வந்துட்டா அப்புறம் நீங்க வந்து ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் வைக்கிறதெல்லாம் வேஸ்ட். இவன் பாட்டுக்கு நினைக்கிறவன் மேல கேஸை போட்டு முப்பது நாள் உள்ள வச்சு பெயில் தராம அதுக்கப்புறம் அமைச்சர் பதவியில இருந்து ரிமூவ் பண்ணிடுவான். நீங்க பாத்துருப்பீங்க, டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்பது கீ ஆப் மெம்பர்ஸ்ல ஏழு பேர் உள்ள இருந்தாங்க.
ஓ! ஓ! ஓ!
நீங்க இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி பாருங்க, அவர் ஐ பெரியசாமி ஆகட்டும், செந்தில் பாலாஜி ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், எல்லாத்தையும் வரிசையா ஏவ ஏவ வேலு அவர்கள் வீட்டுல ரைடு ஆகட்டும், எல்லாத்தையும் வந்து ஜெகத் ரட்சகன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகக்கு நான் வந்து பெரிய சமூக நீதி போராளிகள்ன்ற பாராமீட்டர்ல கூட சொல்ல, ஒரு கட்சி ரீதியாக யாரெல்லாம் மாசம் மொபிலைஸ் பண்ண முடியுமோ, மக்களை திரட்ட முடியுமோ, யாரெல்லாம் அந்த கட்டமைப்புல எஃபிஷியன்டா செயல்படுறாங்க, திமுகவின் ஒரு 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 பகுதியில ஒரு கட்டமைப்பை கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிற எல்லாத்தையும் மேலுமே நீ வழக்கு போடுவ அப்படின்னா, நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீ வந்து இந்த மாதிரி எல்லா அமைச்சர்கள் மேலேயும் வழக்கு போட்டு எல்லாத்தையும் முப்பது நாள்ல தகுதி நீக்கம் செஞ்சுட்டு நீ போய் பிரச்சாரத்தை எதிர்கொள்ள அப்படின்னா நீ என்ன பண்ற?
ஆமா. ஜெகத் ரட்சகன் அவர்கள்.
அப்போ ஒரு தரப்பு ஃபுல்லா கையை கட்டி போட்டு தேர்தலுக்கு
இல்ல சார். இத வந்து நீங்க பிஜேபிக்கு நிச்சயமா இது பிஜேபி அரசியல் கண்ணத்தோட பாக்குது, எதிர்க்கட்சிகள முடக்குதுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறீங்க. ஆனா இந்த பலனடைவது வந்து பிஜேபி மட்டுமா? துஷ்பிரயோகம் செய்ய நினைக்கக்கூடிய லாபத்தை நோக் நோக்கமாக வைத்திருக்கக்கூடிய பிராந்திய பிராந்திய கட்சிகளும் இதுல வந்து அ பலனடையும் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த புதுசுலயே திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள வந்து கைது செஞ்சாங்க. அப்ப ஒருவேளை அவர் முப்பத்தி ஓராவது நாளாக இருந்திருந்தால், அவர் வந்து பதவி நீக்கம் செய்வதற்காக திட்டமிட்டே எதிர்க்கட்சிகள் அவ அவர் செய்தாரா? அப்படின்ற மாதிரியும் வந்து எ பிராந்திய கட்சிகளுக்கும் அது வந்து ஒரு அட்வான்டேஜா மாறாதா?
இல்லையா அப்ப இல்ல எதிர்கட்சி எதிர்கட்சியில இருந்தாரு அவர் ஏற்கனவே அமைச்சர் கிடையாது. அவர் எந்த பதவியிலும் கிடையாது இல்ல அப்புறம்.
ம். ஓகே. ம்.
இது வந்து ஆள்ற கட்சிக்கு தான். இவங்க சொல்றது சிஎம், அதுல வந்து லாவகரமா பிஎம்மும் சேர்த்துக்கிட்டாங்க.
ம், ம்.
ஏன்னா ஏன்னா இவங்க தான் பிஎம் மேல கேஸ போட்டு பிஎம் தூக்க போறாங்கல்ல.
<laughs>
<laughs> எதுக்குடா அதை உள்ள வச்சீங்க அப்படின்ற மாதிரி, யாரை ஏமாத்துற இதெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ம், ம். ம்.
அதனால இதுல பிராந்திய கட்சிகளுக்கு எந்த, அதாவது வருங்காலத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அந்த காங்கிரஸ் மித்த கட்சிகள் மேல இல்ல பிஜேபி மேல, பிஜேபி கூட கூட்டணி இருக்கும் அதிமுக மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு கற்பனவாதமா ஒரு வைக்கலாம்.
ம். ம், ம்.
ஆனா இன்னைக்கு நடைமுறை என்ன?
ம், ம்.
இது இருந்துருச்சுன்னா காங்கிரஸ் எப்பயுமே ஆட்சிக்கு வராதுன்றதான் நடைமுறை. அப்ப இன்னைக்கு கணக்கு தான் நீங்க பேசணும் ஒழிய, ஒரு பத்து வருஷம் கழிச்சு இது நடந்திருக்கலாம்.
ஓகே. ஓ! இத வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு மட்டும் தான் வந்து அந்த பவரை பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த சட்டமே கொண்டு வந்திருக்காங்கன்றீங்க. வடிவமைச்சிருக்காங்கன்றீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
திட்டமிட்டு நாம யார் யாரெல்லாம் தூக்கணும்னு நினைக்கிறோம்னா, நான் தூக்கிருவேன்னு மறைமுகமான ஒரு எச்சரிக்கை இந்த சட்டம்.
ஆமா, ஆமா, ஆமா.
நிச்சயமா சார்.
மறைமுகம் இல்ல, நேராவே சொல்றாங்க அவன்.
இப்ப
<laughs>
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.